கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தினுடைய 4வது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நம்முடைய தகப்பன் என்று பவுல் யாரை குறிப்பிடுகிறார்? ஆபிரகாம். நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் எதின்படி என்னத்தை கண்டடைந்தான் என்று சொல்லுவோம்? மாம்சத்தின்படி. ஆபிரகாம் எவைகளினாலே நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏது உண்டு? கிரியைகளினாலே. தேவனுக்கு முன்பாக என்ன பாராட்ட ஏதுவில்லை? மேன்மை. ஆபிரகாம் யாரை விசுவாசித்தான்? தேவனை. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான் என்று சொல்லுவது எது? வேத வாக்கியம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்ததால் அது அவனுக்கு எப்படி எண்ணப்பட்டது? நீதியாக. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வேத வாக்கியம் எங்கு சொல்கிறது? ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனம். யாருக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படுவதில்லை? கிரியை செய்கிறவனுக்கு. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி எப்படி எண்ணப்படும்?
கடன் என்று. ஒருவன் கிரியை செய்யாமல் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் எது அவனுக்கு நீதியாக எண்ணப்படும்? அவனுடைய விசுவாசம். ஒருவன் கிரியை செய்யாமல் யாரிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும்? பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில். கிரியைகள் இல்லாமல் யாராலே நீதிமான் என்று எண்ணப்படுகிறோம்? தேவனாலே. கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற எதை தாவீது காண்பிக்கிறார்? மனுஷனுடைய பாக்கியத்தை. எவைகள் மன்னிக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்? அக்கிரமங்கள். எவைகள் மூடப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்? பாவங்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் எப்படிப்பட்டவன்? பாக்கியவான். ரோமர் 4வது அதிகாரத்தில் தாவீது சொல்லியதாக பவுல் கூறும் வசனங்கள் எவை? வசனங்கள் 7 மற்றும் 8. ரோமர் 4இல் தாவீது சொல்லிய பாக்கியவான்கள் வசனங்களை பவுல் எங்கிருந்து மேற்கோள் காட்டுகிறார்? சங்கீதம் 32வது அதிகாரம் 1, 2 வசனங்கள். ஒருவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருந்தால் அது எப்படி எண்ணப்படும்? பாக்கியம். சோதனை கேள்வி 1. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் எப்படி எண்ணப்படும்? ஏ கடன் என்று, பி கிரியை என்று, சி நம்பிக்கை என்று, டி விசுவாசம் என்று.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஒருவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிற பாக்கியம் யாருக்கெல்லாம் வரும்? விருத்த சேதனம் உள்ளவனுக்கும் விருத்த சேதனம் இல்லாதவனுக்கும். ஆபிரகாமுக்கு எது நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறோம்? விசுவாசம். ஆபிரகாமுக்கு விசுவாசம் எப்பொழுது நீதியாக எண்ணப்பட்டது? விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்தபோது. விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றவன் யார்? ஆபிரகாம். விருத்த சேதனமாகிய அடையாளத்தை ஆபிரகாம் எப்பொழுது பெற்றான்? விருத்த சேதனம் இல்லாத காலத்தில். ஆபிரகாம் விசுவாசத்தினாலே அடைந்த நீதிக்கு விருத்த சேதனமாகிய அடையாளத்தை எப்படி பெற்றான்? முத்திரையாக. விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விசுவாசிக்கிறவர்களுக்கு தகப்பன் யார்? ஆபிரகாம். எது விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விசுவாசிக்கிற யாவருக்கும் எண்ணப்படும் பொருட்டாக அவர்களுக்கு ஆபிரகாம் தகப்பனானான்? நீதி. விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் ஆபிரகாம் அடைந்தது என்ன? விசுவாசம். விசுவாசமாகிய அடிச்சுவடுகளில் நடக்கிறவர்களாய் இருக்கிறவர்களுக்கு தகப்பனாயிருக்கும்படிக்கு ஆபிரகாம் எந்த அடையாளத்தை பெற்றான்? விருத்த சேதனம். ஆபிரகாமுக்கு கிடைக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன? உலகத்தை சுதந்தரிப்பான். உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் யாருக்கெல்லாம் கிடைத்தது?
ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும். உலகத்தை சுதந்தரிப்பான் என்ற வாக்குத்தத்தம் எதின் வழியாக ஆபிரகாமுக்கு கிடைக்கவில்லை? நியாயப்பிரமாணத்தினால். உலகத்தை சுதந்தரிப்பான் என்ற வாக்குத்தத்தம் எதினால் ஆபிரகாமுக்கு கிடைத்தது? விசுவாசத்தினால் வருகிற நீதியினால். யார் சுதந்திரவாளிகளானால் விசுவாசம் வீணாய்ப்போகும்? நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்கள். நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்கள் சுதந்திரவாளிகளானால் அவமாய்ப்போவது எது? வாக்குத்தத்தம். நியாயப்பிரமாணம் எதை உண்டாக்குகிறது? கோபாக்கினையை. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் எது இல்லை? மீறுதல். சுதந்திரமானது எதினால் உண்டாயிருக்கிறது? கிருபையினால். சுதந்திரமானது கிருபையினால் உண்டாகிறதாய் இருக்கும்படிக்கு எதினாலே வருகிறது? விசுவாசத்தினாலே. சோதனை கேள்வி 2. கிரியை இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷன் பாக்கியவான் என்று விளக்கி கூறினது யார்? ஏ. தாவீது, பி. மோசே, சி. இயேசு, டி. கர்த்தர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்த எல்லா சந்ததியாருக்கும் நிச்சயமாயிருப்பது எது? உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம். எவர்களுக்கு ஆபிரகாமை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறது?
அநேக ஜாதிகளுக்கு. அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் யார்? ஆபிரகாம். அநேக ஜாதிகளுக்கு ஆபிரகாமை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எங்கு எழுதியிருக்கிறது? ஆதியாகமம் 17வது அதிகாரம் 5வது வசனம். ஆபிரகாம் தான் விசுவாசித்தவர் யார்? தேவன். தேவன் யாரை உயிர்ப்பிக்கிறவர்? மரித்தோரை. தேவன் இல்லாதவைகளை எப்படி அழைக்கிறார்? இருக்கிறவைகளைப் போல். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனான ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் யார் ஆனான்? தகப்பன். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை விசுவாசித்தவன் யார்? ஆபிரகாம். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை ஆபிரகாம் எப்படி விசுவாசித்தார்? நம்பிக்கையோடே. தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் எப்படி சொல்லப்பட்டபடியே ஆபிரகாம் நம்பிக்கையோட விசுவாசித்தான்? உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று. ஆபிரகாம் எதிலே பலவீனமாய் இருக்கவில்லை? விசுவாசத்திலே. ஆபிரகாம் எத்தனை வயதுள்ளவனாய் இருந்தபோது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றான்? ஏறக்குறைய 100 வயது. ஆபிரகாம் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது எவைகளை எண்ணாதிருந்தான்?
தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும். ஆபிரகாம் யாருடைய கர்ப்பம் செத்து போனதை எண்ணாதிருந்தான்? சாராளுடைய கர்ப்பம். ஆபிரகாம் எதை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படவில்லை? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து. தேவன் எதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பினான்? வாக்குத்தத்தம் பண்ணினதை. ஆபிரகாம் விசுவாசத்தில் யார் ஆனான்? வல்லவன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று ஆபிரகாம் எப்படி நம்பினான்? முழு நிச்சயமாய். ஆபிரகாம் என்ன செய்து விசுவாசத்தில் வல்லவனானான்? தேவனை மகிமைப்படுத்தி. சோதனை கேள்வி 3. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் என்ன இல்லை? ஏ சமாதானம், பி பாவம், சி மீறுதல், டி அநியாயம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனாவது ஆபிரகாமுக்கு எப்படி எண்ணப்பட்டது? நீதியாக. ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணப்பட்டது யாருக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது? நமக்காகவும். நம்முடைய கர்த்தரானவர் யார்? இயேசு. நாம் யாரை விசுவாசிக்க வேண்டும்?
நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை. கர்த்தராகிய இயேசு எவைகளுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார்? நம்முடைய பாவங்களுக்காக. கர்த்தராகிய இயேசு எதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்? நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் 4வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆமேன்.